எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் செயலாளரும் வவுனியா மாவட்ட தலைவியுமாக இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை மேற்கொள்வதற்கான முக்கிய காரணம், நாம் இதுவரை காலமுமே தொடர்ச்சியாக சர்வதேச பொறிமுறையூடான நீதியைத்தான் கேட்டு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே தற்போது ஜெனீவாவில் கூட்டத்தொடரிலே 60வது கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே நாம் சர்வதேச நீதி பொறிமுறையூடாக நீதி வழங்க வேண்டும் என்று இந்த ஐக்கிய நாட்டு சபையிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற போதும் விஜிதகேர அவர்கள் மனித உரிமை பேரவையிலே சொல்லியிருக்கின்றார், உள்நாட்டு பொறிமுறையில் தாங்கள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கும் தமிழினத்துக்குமான தீர்வை பெற்றுக் கொடுப்போம் என்று. ஆனால் நாங்கள் அவருடைய உள்நாட்டு பொறிமுறையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். ஏனென்று கேட்டால், நாம் இந்த நாட்டிலே யுத்தம் முடிவடைந்து 2009ஆம் ஆண்டு தொடக்கம் முடிவடைந்த பின்பும் அதற்கு முன்பும் நாம் எமது அடிப்படை உரிமைகளுக்காக நாம் தொடர்ச்சியாக போராடி வருகின்ற போது எமது ஆயுத போராட்டமானது 30 வருட காலம் தொடர்ச்சியாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற போது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்பு நாம் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் ஒரு அகிம்சை வழியிலே ஒரு சர்வதேச நீதிக்காக எமது இனத்துக்கு இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்பதை இந்த சர்வதேசத்துக்கும் இந்த உலகளாவிய அனைவருக்குமே தெரியும். இந்த ஊடக வாயிலாக எல்லாவற்றையுமே இந்த ஒரு தமிழினம் 2009ஆம் ஆண்டு கொத்து கொத்தாக பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கின்ற போது இந்த சர்வதேச நாடுகளும் அதை ஒரு முடிவுக்குள் கொண்டு வராமல் நாம் ஒரு இனம் அழிக்கப்பட்ட இனமாகவே அன்று தொட்டு இன்று வரை எந்த ஒரு உரிமைகளுமே நாம் அடிப்படை உரிமையாக பேச்சு சுதந்திரம் இல்லை, நடமாட சுதந்திரம் இல்லை, எமது உரிமைகளை கேட்பதற்கு உரிமைகள் இல்லாமல் நாம் இன்று மட்டும் தொடர்ச்சியாக போராடிக்கின்றிருக்கிறோம். அந்த வேளையிலே நாம் இந்த செம்மணி அகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் தொடர்ச்சியாக எமது உறவுகள் எங்கே என்று நீதி கேட்டிருக்கின்ற போது இந்த ஐக்கிய நாட்டு மனித உரிமை செயலாளர் வோல்டர் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்ற போது அவர் நேரடியாகவே இங்கு நடந்த நிகழ்வுகளை பார்வையிட்டு சென்றிருக்கிறார். வடக்கிலும் கிழக்கிலும் இந்த செம்மணி புதைகுழியில் எந்த மாபெரும் ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த போராட்டத்தின் போதும் அவர் நேரடியாக பார்த்து இந்த மக்களின் கண்ணீருக்கு எங்களுக்கான சரியான நிரந்தர தீர்வு தருவார் என்ற ஒரு நம்பிக்கையிலே நாங்கள் இன்று மட்டும் நம்பியிருந்தோம். ஆனால் இப்போது ஐநா 60வது கூட்டத்துறையில் அறிக்கையிலே வெளிவந்திருக்கின்றது, உள்நாட்டு பொறிமுறையில் இவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவோம், இப்போது தற்போது வந்திருக்கிற அரசுக்கென்ற ஒரு மாயையை அவர்கள் விதித்திருக்கின்றார்கள். என்னென்று கேட்டால், வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள்கள் NPP கட்சிக்கு ஆதரவு அளித்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களோட கட்சிகளை ஆதரித்திருக்கின்றார்கள், தமிழ் மக்கள் என்ற ஒரு வாய்ப்பை கொடுப்பதாக கூறியிருக்கின்றார்கள். எனவே அப்படியான வாய்ப்பில் எங்களுக்கு எந்த விதமான தீர்வும் கிடைக்க போறதில்லை. தமிழ் இனம் என்றுமே ஒரு அடிமையாக வாழ்கின்ற இனமாக இந்த நாட்டில் இருக்கின்றது. எனவே இந்த தமிழ் மக்களுக்கு தமிழ் தலைமைகளின் வெறுப்பு காரணமாகவே அந்த மக்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அந்த NPP கட்சியில் வாக்கு கேட்ட தமிழ் தலைவர்களுக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்களே தவிர இந்த தமிழ் பிரதிநிதிகளாக சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, NPP கட்சியில் இருந்தவர்கள் தமிழ் கட்சியில் கேட்டிருந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருந்தால் நாங்கள் வரவேற்றிருப்போம். ஆனால் அவர்கள் தமிழ் மக்களை சாட்டி NPP கட்சிக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் சென்று இன்றைக்கு இந்த இனத்துக்கு நடந்தது இனப்படுகொலை என்று அந்த பாராளுமன்றத்தில் உரைத்திருப்பார்களா? ஒரு கேள்வி கேட்டிருப்பார்களா? அப்படி இல்லாமல் இந்த செம்மணி புதைகுழியிலே நாங்கள் இன்று வரை எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது, இவர்கள் யாரால கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், இப்படித்தான சித்திரவதைகள் நடைபெற்றிருக்கின்றது என்று கேள்வி கேட்கின்ற போது அதில் இளங்குமரன் கூறியிருக்கின்றார், கிணற்று தவளைகள் போல் கற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்று. ஏன் என்று கேட்டால் எத்தனையோ அகழ்வு பணிகள் நடத்துகின்ற போது முன்னிய அரசுகள் உடனே நிறுத்தி இருக்கின்றதாம். தற்போது வந்திருக்கின்ற அரசு வந்து அதை உண்மையாகவே நீதி வழங்குறதுக்கான பணிகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். உண்மையிலே அப்படி அல்ல. இன்று மட்டும் நாங்கள் எமக்கான தீர்வு பெற வேணும். இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கே என்று எங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், என்ன நடந்தது, என்ன செய்தார்கள் என்ற கேள்வியை கேட்கின்ற போது எமக்கும் இந்த புதகுழிகள் யார் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற கேள்வியை கேட்பதற்காகவே நாம் அதற்கு எந்தவித ஒரு பாதுகாப்பும் இன்றி உண்மையாகவே அந்த அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சர்வதேச நிபுணத்துவர்கள் அதில் உண்மையாகவே யார் என்றதை கண்டுபிடிப்பதற்கு மரபணு பரிசோதனை செய்யப்பட வேண்டும். அதற்கான பாதுகாப்பு கொட்டில்கள் அமைக்கப்பட வேண்டும். எதிர்காலங்களிலே மழைக்காலம் வருகின்றது. அப்போ அதன் போது அந்த இடங்கள் சிதைக்கப்படலாம். எனவே தொடர்ச்சியான அகழ்வு பணிகள் செய்வதற்கு அது பாதுகாப்பு கொட்டில்கள் போடப்பட வேண்டும். கமராக்கள் பூட்டப்பட வேண்டும். எங்களுடைய பார்வைகள் அதில் உண்மையாகவே பார்க்கிறதற்கு எங்களுக்கான அனுமதிகள் வழங்கப்பட வேண்டும். எனவே இந்த உறவுகள் இன்று வரை எந்தவித நீதியும் இல்லாமல் உண்டு 2009 தொடக்கம் போராடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சர்வதேச மனித உரிமை பேரவையிலே ஐக்கிய நாடு சபையில கூட சென்று சாட்சியம் அளிக்க முடியாத ஒரு காரணத்தினாலே நாம் எமது கோரிக்கைகளை இந்த சர்வதேச உலக நாடுகளுக்கு அன்றைய தினம் மாவது எமது உறவுகள் நாங்கள் ஒன்று சேர்ந்து எதிர்வருகின்ற 25ஆம் தேதி தொடக்கம் 29ஆம் திகதி வரை நாம் ஒரு அடையாள சுழற்சி முறையான உண்ணாவிரத போராட்டத்தை நாம் தொடர்ச்சியாக செய்ய இருக்கின்றோம். எனவே இந்த ஐக்கிய நாட்டு சபையில் இப்போது 60வது கூட்டத்தொடரில் 22ஆம் தேதி தொடக்கம் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக ஒரு கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது மாநாடு. எனவே அந்த மாநாட்டிலே உண்மையாகவே எமக்காக எமது உறவுகளுக்காக ஒரு நிரந்தர ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். எமது இனம் இதுவரை காலமும் இழைக்கப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு எமக்கு நீதி வழங்க வேண்டும். எனவே உங்கள் புவியியல் அரசியலை தவிர்த்து மற்ற நாடுகள், உலக நாடுகளிடம் நாம் கேட்கின்றோம், அனுசரணை நாடுகளிடம் புவியியல் அரசியலை தவிர்த்து இந்த மனிதாபிமானத்தை பேணுகின்ற நாடாக இருக்கின்ற மனித உரிமை பேரவையிலே எமக்கான நீதியை வழங்குவதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து இது இங்கு தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாம் ஈழத்தில் வாழ்கின்ற தமிழர்களாகிய நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, நாம் ஒரு மனிதர்களாகவும் இந்த ஈழத்திலே நாங்கள் வாழ்வதற்கு நீங்கள் எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் ஒரு அனுசரணையாக இந்த இனத்துக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை கூறுங்கள். அதை கூறினீர்களா இருந்தால் எமக்கான நீதி கிடைக்கப்பெறும். எனவே நாம் இந்த சுழற்சி முறை அடையாள உண்ணாவிரதத்துக்கு அனைத்து உறவுகளையும் 25 தொடக்கம் 29 வரை இந்த செம்மணி முன்றலிலே நாம் உண்ணாவிரதம் இருக்க தயாராக இருக்கின்றோம். எனவே அனைத்து உறவுகளையும் அன்றைய தினம் அந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து தமிழ் மக்களாகிய நீங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே இந்த ஊடக வாயிலாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இது தனிப்பட்ட அழைப்பல்ல, எல்லாருக்குமான பொது அழைப்பாக இன்றைய தினம் நாம் இன்று சொல்லியிருக்கின்றோம். வருகின்ற 25ஆம் தேதி தொடக்கம் 29ஆம் தேதி வரை என்பதை நான் இந்த ஊடக வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எனது பெயர் சிவபாதம் இளங்கோதை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், யாழ் மாவட்டம். நாங்கள் ஏற்கனவே இங்கே கதைக்கப்பட்டது. நாங்கள் வந்து 25ஆம் தேதியில இருந்து 29ஆம் தேதி வரை எங்கள் அடையாள உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு நாங்கள் இருக்கின்றோம். எங்களோட செம்மணி சிந்து பார்த்து புதகுழியை நோக்கித்தான் நாங்கள் அதில் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்திருக்கின்றோம். எங்கள உண்ணாவிரம், அடையாள உண்ணாவிரதத்துக்கு அனைவரையும் வேண்டி, அனைவரையும் நாங்கள் நீங்கள் என்று இல்லாமல் பேதம் பேசாமல் அனைவற்ற பிள்ளைகளும் அனைவற்ற பெற்றார்களும் பால் குடிக்கிற சிறுவர்களும் சூப்பி பொத்தலோடு இருந்த சிறுவர்களும் ஆராற்று எவி எவி என்று தெரியாமலுக்கு நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆனால் இந்த புதகுழியை நாங்கள் நாடித்தான் இதை நாங்கள் உண்ணாவிரதம் இருக்க போகின்றோம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் எல்லோரையும் தான் கேட்கின்றோம். தனிப்பட்ட அழைப்பாக என்றில்லை, இது எல்லாருக்கும் சேர்ந்ததாகத்தான். நீங்கள் எல்லோரும் வந்து இந்த அடையாள உண்ணாவிரதத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றோம். இந்த 60வது கூட்டத்தொடரில் எங்களுக்கு இது நாங்கள் இவ்வளோ காலமும் நாங்கள் கேட்டு கேட்டு எங்களுக்கு இஞ்சத்தை பொறிமுறை வேண்டாம் என்று தான் நாங்கள் கேட்டு, நாங்கள் சர்வதேச பொறிமுறை வேண்டும், சர்வதேச நீதிதான் வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இடத்துல இந்த 60வது கூட்டத்தொடரில் எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொண்டு இந்த உண்ணாவிரதம், அடையாள உண்ணாவிரதத்தை நாங்கள் தொடக்கியிருக்கின்றோம். அனைவரும் வர வேண்டும். அனைவரும் வந்து இதில் ஒத்துழைச்சி, எங்களோட ஒத்துழைச்சி இந்த உண்ணாவிரத்தில் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு நாங்கள் உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.